கவி பேரரசு வைரமுத்து அவர்களின் குண்டூசி என்னை போல் இழைத்து போனாய் இணைப்புக்கு கூர்மையான கழுத்தில்லா தொப்பிக்காரன் மின்னல் போல் மறைந்து துன்பம் விளைக்கும் நீ இரும்பு குச்சி குண்டூசி என்ற பெயரை கொடுத்தது சரியா காமம் கொண்டாடும் நடிகை வீட்டை கண்ணகி இல்லம் என்று சொன்னாலும் சொல்லலாம் ஆனால் சுருங்கிய ஊசி உன்னை குண்டூசி என்றே இங்கே கூறுதல் தவறே ஆமாம் கருப்பாணி பெற்ற பிள்ளை காகித களத்து கத்தி ஒரு சிலர் பல் வீட்டிற்கே ஒட்டடை போக்கும் குச்சி செருப்பாணி போல தைத்து சிறு தாளை எல்லாம் ஒன்றாய் உருவாக்கும் உன்னை தூய ஒற்றுமை சின்னம் என்பேன் விடையிலா கேள்வியாக்கி விலையிலா சரக்கா என்னை படைத்தவன் பாவி உன்னை படைத்தவன் ஞானி இங்கே உடையினை அணிந்து கொண்ட உயிர்ப்பின மனிதர்க்கென்றும் எடையிலே குறைந்து போனாய் இயல்பிலே உயர்ந்து போனாய் வெறுப்பினால் உன்னை தூர வீசுவார் ஆமாம் அந்த கிருக்கற்கு தேடும் போது கிடைக்காமல் ஆட வைப்பாய் உறுதியாய் உரைப்பேன் இங்கே உனக்குள்ள தன்மானத்தில் அறுபதில் ஒரு பங்கேனும் ஆமிந்த மனிதர்க்கில்லை